மார்ச் மாதம் 10ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்துள்ளோர் சியோன் மலை போல் என்றும் அசையாதிருப்பர். எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பது போல ஆண்டவர் இப்போதும் எப்போதும் தம் மக்களை சுற்றிலும் இருப்பார். திருப்பாடல் 125:1-2 வசனங்கள். ஆம், எங்கள் அன்பு தகப்பனே, உம் மீது நம்பிக்கை வைத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை சுற்றிலும் பாதுகாப்பாய் இரவும் பகலுமாய் சுற்றிலும் சூழ்ந்து நின்று பாதுகாக்கிற தகப்பனாயிருக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த இரவு வேளையில இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்திருக்கிற உம்முடைய பாதுகாப்புக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, உம்முடைய உடனிருப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் உலகத்திற்கும் உலகத்திற்குரிய எல்லா தீய நாட்டங்களுக்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் நீர் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் நல்ல உறவுகளை கொடுத்து, எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவா எங்களை நீர் தூக்கி சுமந்து எங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமும் இடப்புறமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று அப்பா தீங்கி எங்களுக்கு நேராதபடி, வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாதபடி, எங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை காக்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு எங்களை பாதுகாத்திருக்கிறீர் ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை நாடி தேடி வருகிற பிள்ளைகளை, கண்ணீரோடு வேதனையோடு உம்மை மட்டுமே நம்பி வருகிற பிள்ளைகளை அக்களிப்போடு அறுவடை பண்ணுகிற தெய்வம் நீரப்பா. அப்பா, ஒரு நாளும் வெட்கத்திற்கு உள்ளாகாகிற தெய்வம், உம்மை நோக்கி பார்க்கிற உள்ளங்களை பூரிப்படைய செய்கிற தெய்வம், மகிழ பண்ண செய்கிற தெய்வம், அக்களித்து அகமகிழ பண்ணுகிற தெய்வம், அப்பா தூக்கி நிறுத்துகிற தெய்வம், எங்கள் முகங்களை பிரகாசிக்க பண்ணுகிற தெய்வம் நீர் ஒருவரே ஐயா. நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக போராடுகிற தெய்வம், வழக்காடுகிற தெய்வம், வாதாடுகிற தெய்வம், எங்க அருகாமையில எங்களோடு கூட நடக்கிற தெய்வம், எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களை கைவிடாமல் நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குகிற தெய்வம், எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் நிர்மூலமாக்குகிற தெய்வம், எங்களுக்காக இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் நீ காணப்போவதில்லை என்று சொல்லி, நீ சும்மா இரு, நான் உனக்காக போராடுவேன் என்று சொல்லி எங்களுக்காக எல்லா காரியங்களிலும் போராடி வெற்றி தருகிற தெய்வம், சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி மரணத்தை மரணத்தினாலே வென்று எங்களை பரலோகத்திற்கு உரியோராய் மாற்றின தெய்வம் நீர் ஒருவரே அப்பா. எங்களுக்கு நிறைவாழ்வு தருகிறவர், நிறைவான அமைதியையும் சமாதானத்தையும் கட்டவிழ்த்து விடுகிறவர் அப்பா. நாங்கள் எப்படி வாழ்ந்தாலும், உம்மை விட்டு வெகு தொலைவில் சென்றாலும், உம் அன்புக்கு விரோதமாக நாங்கள் எழுந்தாலும், எங்களுக்காக இரண்டு கரங்களையும் விரித்து காத்திருக்கிற தெய்வம், எங்களுடைய வருகைக்காக உதாரி தகப்பனை போல உம் அப்பா இழந்து போன அன்பையும் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி மகனுக்குரிய மகளுக்குரிய உரிமையை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி அப்பா தந்தையே என்று நாங்கள் உம்மை புத்திர சுவீகாரத்தோடு அழைக்கும்படி அப்பா நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை கட்டி அணைக்கிறீர், எங்கள் பாவங்களை கழுவுகிறீர், எங்களை சுத்திகரிக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த தவ காலத்திற்காக, அருளின் மன்னிப்பின் காலத்திற்காக நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தை இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களுடைய ஊடுருவி பாய்கிறதையா. எங்களோடு கூட நீர் பேசுகின்றீர் ஆண்டவரே. எவரும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது என்று சொல்லி இதோ மத்தேயு 6:24 எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். யாராவது ஒருவருக்குத்தான் நாங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்க முடியும். யாராவது ஒருவருக்குத்தான் நாங்கள் உண்மையாய் பணி செய்ய முடியும். இருவருக்கு உண்மையாய் இருக்க முடியாது, இருவருக்கு பணி செய்யவும் முடியாது. ஆமாண்டவரே, உமக்கு நாங்கள் பணிவிடை செய்கிறோம் என்றால் உம்முடைய கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும். அப்பா, உம்முடைய முதல் வாசகத்தில் இறுதியில் வருகின்ற உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்ற வார்த்தைகள் இதைதான் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த கட்டளையை கடைபிடிக்கும் யாரும் அடுத்தவரை வஞ்சிக்கவோ ஒடுக்கவோ மாட்டார், மாறாக நீதியோடு நடந்து கொள்வார். இத்தகையோர் ஆண்டவர் பக்கம் இருக்கின்றார் அல்லது ஆண்டவருக்கு பணிவிடை செய்கிறார், இதோ ஆண்டவரும் அவருக்கு தக்க கைமாறு தருவார் என்று சொல்லி உம்முடைய வார்த்தையில எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இந்த உண்மைகள் எல்லாம் அப்படியே உணர்த்துவதாய் இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய எங்களுக்கு உம்முடைய வருகையை குறித்து சொல்லித் தருகிறீர். செம்மறி ஆடுகள் வெள்ளாடுகள் பற்றிய குறிப்பை பற்றி இதோ இந்த நற்செய்தி வாசகத்தில் எங்களோடு பேசுகிறீர். செம்மறி ஆடுகள் உம்மீது நம்பிக்கை கொண்டவர்களை குறிக்கிறது. அப்பா, அதோ உம்முடைய வலப்பக்கத்தில் இடம் பெறுகிறார்கள், அவரிடமிருந்து உம்மிடமிருந்து சிறந்த கைமாறையும் பெறுகிறார்கள். வெள்ளாடுகளோ உம்மீது நம்பிக்கை கொள்ளாதவர்களை குறிக்கிறது. உம்மீது நம்பிக்கை கொள்ளாததாயே இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல தன் இஷ்டம் போல வாழ்ந்ததுனால இடப்பக்கத்தில் இருக்கிறார்கள், தண்டனையும் பெறுகிறார்கள். அப்பா, நாங்கள் உம்மீது நம்பிக்கை வைத்து உம்முடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும். உம்முடைய கட்டளைகள் எத்துணை உயர்வானவை என்பதை இதோ இன்றைய நாள் பாடல் நாங்கள் கேட்ட திருப்பாடல் 19 வாசிக்கின்றோம். உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கும் பொழுது உம்முடைய வலப்பக்கம் இருப்போம். அப்பா, உம்மிடமிருந்து பெறப்போகும் கைமாறு மிகவும் உறுதியானது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா உம்முடைய வலது பக்கத்தில் அமருகிற பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள இது அந்த உலக நாட்கள்ல செம்மறி ஆடுகளைப் போல உம்முடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து, நல்ல ஆடுகள் நல்ல ஆயனுடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து அப்பா அவற்றுக்கு செவி சாய்ப்பது போல நாங்களும் கூட எங்கள் நல்ல ஆயனாகிய உம்முடைய குரலுக்கு கீழ்ப்படிந்து செவி சாய்த்து உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்துல இருத்தி வாழ்வாக்கி பாப்ப நிலை வாழ்வை பரலோக வாழ்வை நீர் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த பரிசுத்தமான பரலோக வாழ்வை நாங்கள் முழுமையாய் பூரணமாய் பெற்றுக்கொள்ள, இதோ உம்முடைய வலது பக்கத்தில் இடத்தை பெற்றுக்கொள்ள, உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள இது இந்த இரவு வேளை எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணம் இதைதான் நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எவ்வளவு பாடுகள் பட்டாலும் எவ்வளவு வேதனைகள் அடைந்தாலும் பரலோகத்தை நோக்கிதான் பயணிக்க வேண்டும். விண்ணகம்தான் எங்களுடைய தாய் நாடு. அதிலிருந்து தான் ஏதோ மீட்பராகிய இயேசு கிறிஸ்து நீர் வருவீர். உம்மை நாங்கள் முகமுகமாய் சந்திப்போம். நீர் இருப்பது போல உம்மை பார்ப்போம். அன்னை மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் அப்பா ஏதோ நாங்கள் அனுபவிக்கின்ற பாடுகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி கொண்டு உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு எங்களுக்காக நியமித்திருக்கிற பாதையை, ஓட்டத்தை நீர் விரும்புகிற வகையில் உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாவே நாங்கள் ஓடி முடித்துவிட்டு எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நித்திய வாழ்வை, அந்த ஜீவ கிரீடத்தை அப்பா நாங்கள் தகுதியான நிலையோடு பெற்றுக்கொள்ள இந்த இரவேளை எங்களை அழைக்கிறீரையா. எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். 1 தெசலோனியர் 5:23 வசனத்தின் பிரகாரம் அமைதி தரும் ஆண்டவர் நீர் வரும் வரைக்கும் எங்கள் உடல், உள்ளம், ஆவி, ஆன்மாவை குற்றமின்றி மாசின்றி நீர் பாதுகாத்து கொள்ளப் போவதற்காக நன்றி ஐயா. எங்கள் உடலையும் எங்கள் உள்ளத்தையும் எங்கள் ஆவியையும் அப்பா உமக்கே உகந்த தூய உயிருள்ள பலியாய், நறுமணம் வீசும் பலியாய் நாங்கள் உமக்கு அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா போராட்டங்கள், எல்லா பலவீனங்கள், எல்லா இயலாமைகள், உலகத்திற்குரிய கவலைகள், மாயைகள் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை கீழே விழத்தாட்டி கொண்டிருக்கிற எங்களுடைய பலவீனங்கள் அப்பா எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில ஒவ்வொரு நாளும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டத்தின் ஆவிகள், சொல்ல முடியாத வேதனைகள், சொல்ல முடியாத ஊனியல்புக்குரிய போராட்டங்கள், ஊனியல்புக்கான இச்சைகள், உலகத்திற்குரிய தீமைகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், கோபம், அகங்காரம், ஆணவம், நான் என்ற கர்வம், வரட்டு கௌரவம், வைராக்கியம், எரிச்சல், அப்பா எங்களுடைய விட்டு கொடுக்க முடியாத சில அடிமைத்தனங்கள், உலகத்திற்கும் ஊனியல்பிற்கும் இச்சைகளுக்கும் அடிமைத்தனங்கள் எல்லாவற்றையும் ஒரு விச இந்த இரவில் நம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு, வார்த்தையின் வல்லமைக்கு, தூய ஆவியனுடைய நெருப்பு கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி வரும் கண்மலையாகிய உம்மை நோக்கி நாங்கள் எங்கள் முகத்தை திருப்புகிறோம் ஐயா, எங்கள் உள்ளத்தை திருப்புகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு உதவி வரும் கண்மலை நீர் ஒருவரே, எங்களுக்கு கேடகமும் எங்கள் அடைக்கலமும் எங்கள் நம்பிக்கையுமாயிருக்கிறவர் நீர் ஒருவரே. நீர் ஒருவரே உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் எங்களை தாங்குகிறவர், எங்களை தப்புவிக்கிறவர். எல்லா விதமான உலகத்திற்கும் உலகத்திற்குரிய மாயைகளுக்கும் விலக்கி உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுகிறவர் நீர் ஒருவரே ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பா பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, கண்ணீரோடு வேதனையோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து என் ஜெபம் கேட்கப்படாதா, என் கண்ணீருக்கு பதில் வராதா என்று சொல்லி உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற முகங்கள் பிரகாசமடையும்படி உம்முடைய வானத்தின் பலகணிகளை நீர் திறப்பீராக. எல்லா கட்டுகளையும் முறியடிப்பீராக. எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் சிறையிருப்புகளையும் நிர்மூலமாக்குவீராக. அப்பா இஸ்ராயலின் ஒளியானவர் நெருப்பாவார், அதன் தூயவர் தீக்கொழுந்தாய் உருவெடுப்பார். அவரை எல்லா முட்புதர்களையும் நெறிஞ்ச முற்களையும் ஒரே நாளில் சுட்டெரிப்பார் என்ற உடைய வார்த்தையின் அபிஷேகத்தினால ஒவ்வொருவரையும் நிரப்பி ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நெறிஞ்ச முற்கள், முட்புதர்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, வேலை செய்கின்ற இடத்துல, கிறிஸ்தவ வாழ்க்கையில அப்பா உமக்கு உகந்தவர்களாய் வாழும்படிக்கு எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா விதமான சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள் அப்பா எங்கள் பரிசுத்தத்திற்கு விரோதமாக, எங்கள் அழைப்புக்கு, எங்கள் அர்ப்பணத்திற்கு, எங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற எல்லா கோலியாத்தின் படைகள், பார்வோனின் படைகள், இத்திய படைகள், மோவாபி அம்மோனிய படைகள், எல்லா பெலிஸ்திய படைகளை ஒன்றுமில்லாமலாக்கும்படி உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இந்த இரவல்ல எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையின் மீது தெளிக்கப்படுவதாகப்பா.
உம்முடைய பரிசுத்த ரத்தம் எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையாக்கும் என்று நாங்கள் விசுவசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே அன்றி அப்பா ரத்தம் சிந்துதலின்றி பாவ மன்னிப்பு இல்லை என்ற வார்த்தையின் அபிஷேகம் எங்களுக்குள்ள நிறைவேறுவதாக. எல்லா பாவக்கட்டு வழி வழியாய் தொடர்ந்திருக்கிற எங்கள் மூதாதையர் வழியாய் வந்திருக்கிற எல்லா சாபக்கட்டு, மரணக்கட்டு, பில்லி சுனியக்கட்டு, ஏவல் கட்டு இன்னுமாய் அமைதியை நாங்கள் அனுபவிக்க முடியாதபடி குடும்பத்துல பிளவுகளையும் பிரிவினைகளையும் கொண்டு வந்து கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே குழப்பத்தை கொண்டு வந்து குடியின் ஆவிகளினாலும் அப்பா கஞ்சா பொருட்களினாலும் போதை வசுகளினாலும் அடிமைப்பட்டு ஆத்மாவில் பரிசுத்தத்தை இழந்து போயிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், குழந்தைகள், படிக்கிற பிள்ளை பருவத்துல அப்பா இதோ தேவையற்ற காரியங்களுக்கு அடிமையாகி பெற்றோர்களுக்கு கீழ்ப்படியாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஈடுபாடு இல்லாமல் சமூக வலைத்தளங்களுக்கு அடிமையாகி அப்பா உலகத்திற்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிற மாயை என்ற வலையில சிக்கி மீண்டும் எழ முடியாமல் ஆத்மாவை இழந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு இளைஞர் இளம் பெண்கள், படிக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய பரிசுத்த ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, குடும்ப பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற, குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை பெற, ஆவியில வளர, குடும்பத்தில் விசுவாசத்துல வளர எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று ஜெப உதவி கேட்டிருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இந்த இரவு வேளையில எங்களிடம் ஜெப உதவி கேட்டு நாங்கள் ஜெபிக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உடைய ரத்த கோட்டைக்குள்ள மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.